பேரண்ட்ஸும் சரி, ஸ்டூடெண்ட்ஸும் சரி, எல்லாருக்குமே வணக்கம். மாஸ்டர்ஸ் இருக்காங்க. அஹ் நான் சின்ன வயசில் இருக்கும்பொழுது கராத்தே ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தேன். ஒரு வே ஆஃப் டிசிப்ளின், நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மோட்டிவேஷன் பண்ணி ஒரு இடத்துக்கு கொண்டு போய் நிற்கக்கூடிய வழியில் நம்ம வந்து ஒரு செல்ஃப் டிசிப்ளினான கோர்சஸ் ஏதாவது ஒன்றில் நம்மளை வந்து நம்ம செலுத்திட்டே இருக்கோம். Either sports or karate or boxing, ஏதாவது ஒரு ஃபார்மேஷன் ஆஃப் டிசிப்ளின் கோர்சஸில் நம்ம இருந்துன்னே இருக்கணும். அதில் உங்கள் எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அஹ் என்ன எனக்கே ஒரு ஆர்வம், எல்லாரையும் பண்ணும்பொழுது மறுபடியும் நம்ம போய் கராத்தே கிளாஸில் சேர்ந்துடலாமா அப்படின்ட்டு. பேரண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க, ஒரு கணவரோட இருப்பாங்க. ம- பிள்ளைகளை வந்து சார் இப்படி தான் சார் ஒரு டிசிப்ளின் கோர்ஸில் நம்ம வச்சு பசங்களை வந்து ப- பண்ணணும். ஏன்னா அப்போ தான் வந்து ஒரு நல்ல வழிக்கு போவாங்க. வேறு எந்த வழிக்கும் டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் ஒரு நேர நேர்கோட்டிலே போக போகக்கூடிய வழி வந்து ஒரு இந்த மாதிரி கராத்தே கிளாஸஸ். நான் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் ஜெனினோ, பினான் நீடான், பினான் சௌதான், வசோதி இது வரைக்கும் போனேன் நான். சப் இன்ஸ்பெக்டர் ட்ரைனிங்லேயும் கராத்தெல்லாம் சொல்லி தருவாங்க. இதுமாரி உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே நிறைய அச்சீவ் பண்ணியிருக்கீங்க. அஹ் இது நீங்கள் இதோட விடாமல், எந்த விதமான ஃபெட்டப்பும் இல்லாமல், எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல், இதை நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணி உங்களோட ஃப்யூச்சருக்கு லெவலில் நீங்கள் கொண்டு போங்க. All the best. Thank you, thank you, thank you.